இன்று விவாஹ பஞ்சமி. விவாஹ பஞ்சமி இந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை விசேஷமாக வந்திருக்கிறது. முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் பகவானுக்குரிய தினமான செவ்வாய்க்கிழமையில் வரும் விவாக பஞ்சமி மிகவும் விசேஷமானதாகும். செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தள்ளி போகிறவர்கள் இந்த நாளில் வழிபாடு செய்தல் உடனடி நல்ல பலனை கொடுக்கும். திதிகளில் ஐந்தாவது திதியாக வரும் பஞ்சமி திதி வாராகி வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஏற்பது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பஞ்சமி திதிக்கும் ஆன்மீக ரீதியான ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அப்படியாக கார்த்திகை மாதத்தில் வரும் பஞ்சமியை விவாக பஞ்சமி என கொண்டாடுகின்றோம். இந்த நாளில்தான் ராமருக்கும் சீதாதேவிக்கும் திருமணம் நடைபெற்றதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. இந்த புனிதமான தெய்வீக திருமணத்தை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் கார்த்திகை பஞ்சமி நாள் விவாக பஞ்சமி நாளாக கொண்டாடப்படுகின்றது. நமக்கு இருக்கும் விவாக தோஷங்கள் நீங்கவும், கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரவும், குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரவும் நாம் இன்று கேட்க வேண்டிய சீதாராமர் மந்திரத்தை தான் பதிவில் பார்க்க போகின்றோம். ஓம் அயோத்தியாபுரநேதாரம் மிதிலாபுரநாயிகாம் ராகவானாமலங்காரம் வைதேகானாமலங்கிரியாம் ரகூணாம் குலதீபம் ச நிமீனாம் குலதீபிகாம் சூரியவம்சசமுத்பூதம் சோமவம்சசமுத்பவாம் புத்திரம் தசரதஸ்யாத்யம் புத்ரீம் ஜனகபூபதேः வசிஷ்டானுமதாச்சாரம் சதானந்தமதானுகாம் கௌசல்யாகர்ப்பசம்பூதம் வேதிகர்ப்போதிதாம் ஸ்வயம் புண்டரீகவிசாலாக்ஷம் ஸ்புரதிந்தீவரேக்ஷணாம் சந்திரகாந்தானமாம்போஜம் சந்திரபிம்போபமானனாம் மத்தமாதங்ககமனம் மத்தஹம்சவதூகதாம் சந்திரநார்த்திரபுஜாமத்யம் குங்குமார்த்திரகுச்சஸ்தலீம் சாபாலங்கிருதஹஸ்தாப்ஜம் பத்மாலங்கிருதபாணிகாம் சரணாகதகோப்தாரம் பிரணிபாதப்பிரசாதிகாம் காலமேகநிபம் ராமம் கார்த்தஸ்வரசமப்ரபாம் திவ்யசிம்ஹாசனாசீனம் திவ்யஸ்ரக்வஸ்திரபூஷணாம் அனுக்ஷணம் கடாக்ஷாப்யாம் அந்யோன்யேக்ஷணகாங்க்ஷினௌ அந்யோன்யசதிருஷாகாரௌ த்ரைலோக்யகிருஹதம்பதி இமௌ யுவாம் பிரணம்யாஹம் பஜாம் யத்யக்ருஹார்த்ததாம் அனேன ஸ்தௌதி யஸ்துத்யம் ராமம் சீதாம் ச பக்திதः தஸ்ய தௌ தனுதாம் புண்யாः சம்பதः சகலார்த்திதாः. ஏவம் ஸ்ரீராமச்சந்திரஸ்ய ஜானக்யாश्च விசேஷதः கிருதம் ஹனுமதா புண்ணியம் ஸ்தோத்திரம் சத்யோ விமுக்திதம். யः படேத் பிராதருத்தாய சர்வான் காமானவாப்னுயாத். இதி ஹனுமத்கிருத சீதாராமஸ்தோத்திரம் சம்பூர்ணம். சாக்ஷாத் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமியே ஸ்ரீராமர் மற்றும் சீதாதேவியின் திருமணத்தை திருப்புகழாக பாடிய ஸ்தோத்திரம் இது. இன்று விவாக பஞ்சமி என்று கேட்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருமணம் நடக்காமல் இருப்பவர்களுக்கு உடனே திருமணம் நடக்கும். கணவன் மனைவி இடையே இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே உடனே தீரும். குடும்ப சிக்கல்கள் அனைத்தும் உடனே தீர்வதற்கு இன்று அனைவரும் கட்டாயம் ஒரு முறை கேட்க வேண்டிய இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.